இந்த இடத்துல வச்சு அழுத்தினா. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான ஒரு வர்ம புள்ளி, கை மூட்டு அடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூட்டு அடங்கல்னாலே அந்த கைகளை மொத்தமாக அடக்கி ஆளும் வல்லமை கொண்டது. கைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த அடங்கல் வர்மத்தை கொடுத்தா போதும், கை நல்லா சரியாயிரும். பிரச்சனை இல்லாத கைக்கு அந்த அடங்கல் வர்மத்தை அழுத்தம் அதிகமாக கொடுத்தோம்னு சொன்னா அந்த கை மொத்தமாக அடங்கி போயிடும். கையால எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாம செயலிழந்து போயிடும். அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான varmam தான் தற்காப்பு ரீதியாக பயன்படுத்த போறோம். யாராவது நம்ம கழுத்தை பிடிச்சிருந்தாங்கன்னா இப்படி வலுவாக கழுத்தை பிடிச்சிருந்தா போதும், இந்த இடத்துல இந்த சென்டர்ல இருந்து ஒரு இரண்டு விரல் அளவுக்கு கீழ்ப்பகுதியில இருக்கு, இந்த இடத்துல இருக்கு. இந்த முட்டி மடங்கக்கூடிய இடத்துல இருந்து கொஞ்சம் மேல இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல வச்சு அழுத்தினா போதும், அப்படியே ஷாக் அடிக்கிறத விட பயங்கரமான ஒரு வலியை ஏற்படுத்தும். உடனே கையை விட்டுருவாங்க. சட்டை கிளியாம சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க எப்படி பிடிச்சாங்களோ அதே மாதிரி ஸ்மூத்தா கையை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது, பயங்கரமான வலியை ஏற்படுத்தும். இப்போ அவங்க மணிக்கட்டு பகுதியை முதல்ல பிடிக்கிறோம். அடுத்து இந்த கை மூட்டுல இருந்து இரண்டு விரல் அளவுக்கு கீழே இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல நம்ம இப்படி வச்சு அழுத்தினா போதும், அப்படியே உட்காந்துருவாங்க. ரொம்ப ஒரு எளிமையான தற்காப்பு புள்ளி, நம்ம கையையே செயலிழக்க வைக்கக்கூடிய ஒரு புள்ளி. மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.